அனைவருக்கும் வணக்கம். சில விஷயங்களை நாம் முறையாக செய்யும் பொழுது அதிர்ஷ்டமும் நன்மையும் நம்மை வந்து சேரும். பெண்கள் தூங்கி எழுந்து வீட்டின் வாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமிகளின் திருநாமத்தை உச்சரித்தபடி திறக்க வேண்டும். அவ்வாறு செய்வதால் அஷ்டலட்சுமிகளும் வீட்டிற்குள் நுழைவார்கள். கணவன் மனைவியை அழைக்கும் பொழுது பெயர் சொல்லி அழைக்கலாம் அல்லது அம்மா என்றழைக்கலாம். வாடி போடி என்று அழைக்க கூடாது. வாடி என்றால் வாடுதல், வதங்குதல் என்று பொருள். போடி என்றால் செல்வம் அனைத்தும் போய்விடும். பெண்கள் கருவுற்றிருக்கும் காலத்தில் 3ஆம் மாதம் முதல் அவர்களது கணவர் கடலில் குளிக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் வெளியில் புறப்பட்டு செல்லும் பொழுது எங்கே போகிறீர்கள் என்று கேட்க கூடாது. புறப்படுவதற்கு முன்னதாக கேட்டுக்கொள்வது நல்லது. குழந்தைகளை பார்த்து நீ அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா என்று பாரபட்சம் காட்டி பேசக்கூடாது. அந்த குழந்தை அப்படி இருக்கிறது, இந்த குழந்தை இப்படி இருக்கிறது, நீ ஒன்றுக்கும் லாயக்கில்லை என்று பிற குழந்தைகளோடு நம்முடைய குழந்தைகளை ஒப்பிட்டு பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். அவ்வாறு செய்தால் குழந்தைகளிடம் தாழ்வு மனப்பான்மை உருவாகிவிடும். அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணி வரையிலான நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என்பார்கள். இந்த நேரத்தில் எழுந்து பாடங்களை படித்தால் மனதில் நன்கு பதியும். 3ஆம் பிறை சந்திரனை காண்பது சிறப்பு. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு எப்பொழுது குங்குமம் கொடுத்தாலும் முதலில் நீங்கள் நெற்றியில் இட்டுக்கொண்டு பிறகு வந்தவர்களுக்கு கொடுக்கவும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.